Episode fifty four. மாலை தன் இரு மகன்களும் பள்ளியிலிருந்து வருவதற்குள் அவர்களுக்கு தேவையான சிற்றுண்டிகள் எல்லாம் பார்த்து பார்த்து ஆசையாக தயாரித்துக் கொண்டிருந்தாள் யாஷிகா. மீனம்மா, குழந்தைகளுக்கு எதெல்லாம் பிடிக்கும் எதெல்லாம் பிடிக்காதுன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுறீங்களா என்று ஒரு பேப்பரும் பேனாவுமாக மீனாட்சியிடம் கேட்டு குறிப்பு எடுத்துக்கொண்டாள். ஒரு அம்மாவை இன்னொருவரின் மூலம் தன் குழந்தைகளுக்கு பிடித்தது பிடிக்காதது என்று கேட்டு தெரிந்து கொள்ளும் யாஷிகாவின் இந்த அவல நிலையை எண்ணி மனம் வருந்தினாலும் குழந்தைகளைப் பற்றி தனக்கு தெரிந்த அனைத்தையும் யாஷிகாவிடம் கூறினார் மீனாட்சி. நேற்று குழந்தைகளுக்கு பிடிக்காத தோசையை செய்து கொடுத்த மாதிரி மீண்டும் ஒரு தவறு நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அனைத்தையும் கேட்டு தெரிந்து கொண்டாள் யாஷிகா. பள்ளியிலிருந்து வந்தவர்கள் இருவரும் நேற்றைப் போல் அதே உற்சாகத்துடன் அம்மா என்று அழைத்து கொண்டே வந்து யாஷிகாவை அணைத்துக் கொண்டனர். பதிலுக்கு அவர்களை அணைத்துக் கொண்டவள் முத்தத்தை அன்பளிப்பாக வாரி வழங்கிவிட்டு, சீக்கிரம் வாங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிடலாம் என்று தன் இரு மகன்களையும் அழைத்து சென்று உடை மாற்றி கை கால்களை கழுவ வைத்து கீழே அழைத்து வந்தவள் தான் தயாரித்து வைத்திருந்த உணவுகளை தன் கையாலேயே இரு மகன்களுக்கும் ஊட்டிவிட்டாள் யாஷிகா. அம்மா இன்னும் வேணும் என்று கேட்டு கேட்டு இருவரும் ஆசையாக சாப்பிட்டு முடித்தனர். ஒரே நாளில் தன் அம்மாவுடனான அவர்களின் வாழ்க்கை அழகாக மாறியிருந்தது. இன்னைக்கு ஸ்கூல் எப்படி போச்சு? ஜாலியா இருந்ததா? அப்புறம் உங்க ஃப்ரெண்டு கனிஷ்கா கிட்ட பேசுனீங்களா? என்ன சொன்னா? தன் மகளை பற்றி அறிந்து கொள்ளும் நோக்கத்தில் மகன்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தாள் யாஷிகா. என்னன்னே தெரியலம்மா, த்ரீ டேஸா எங்க டால் ஸ்கூலுக்கு வரவே இல்ல என்று சோகமாக கூறினான் ராகுல். முதல் இரண்டு நாள் ரிசப்ஷன் மற்றும் கல்யாணத்தின் காரணமாக கனிஷ்கா பள்ளிக்கு செல்லாமல் இருக்க, இன்று ஏதாவது ஒரு காரணமாகத்தான் தன் அண்ணா கனிஷ்காவை பள்ளிக்கு அனுப்பியிருக்க மாட்டார் என்று புரிந்து கொண்டாள் யாஷிகா. ஓ, கனிஷ்கா உங்களுக்கு டாலா? அப்ப சரி, உங்க டால் ஸ்கூலுக்கு வந்தா எப்பவும் போல அவகிட்ட ஃப்ரெண்ட்லியா பழகணும், சரியா என்று தன் மகன்களிடம் கூற, ஆமாமா, அவ பாக்கறதுக்கு பொம்மை மாதிரியே அழகா இருப்பா, அதனால நாங்க அவளுக்கு டால்னு பேர் வச்சிட்டோம், சரிமா என்றான் ராகுல். இன்றும் நேற்றை போல் தன் அம்மாவுடனேயே சுற்றித் திரிந்தனர் இருவரும். மணிக்கு நூறு முறை அம்மா அம்மா என்று குழந்தைகள் இருவரும் அழைத்து அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தாலும் சலிக்காமல் அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொடுத்து கொண்டிருந்தாள் யாஷிகா. குழந்தைகளுடன் சேர்ந்து பேசுவதும் சிரிப்பதுமாக யாஷிகா இருக்க அவளது பேச்சும் சிரிப்பும் ரக்ஷித்தை இம்சித்தது. தன் மனதிற்கு பிடித்தவளே மனைவியாக இருக்க ஏற்கனவே அவளுடன் இரண்டர கலந்து வாழ்ந்தவனால் இன்னும் எவ்வளவு நாள்தான் அவளை தூரத்திலிருந்து ரசிக்க முடியும்? அவளை அள்ளி அணைத்து உறவாடத் தோன்றும் தன் மனம் என்னும் குதிரைக்கு கடிவாளம் போட்டு கட்டுப்படுத்தியிருந்தான் ரக்ஷித். எல்லாம் யாஷிகா ரக்ஷித்திடம் தனியாக மாட்டும் வரைதான்.
காலை ஆபீஸிற்கு செல்லும் பொழுது தன்னுடன் கனிஷ்காவை அழைத்து சென்றவன் இரவில் வழக்கம் போல் ஆபீஸிலிருந்து வரும் நேரத்திற்கு தான் கனிஷ்காவை தன்னுடன் வீட்டிற்கு அழைத்து வந்தான் ரிஷி. அவன் வீட்டிற்கு வந்ததும் வராததுமாய், டேய் ரிஷி, நீ உன் மனசுல என்னதாண்டா நினைச்சிட்டு இருக்க? இந்த சின்ன குழந்தைய எங்களால பாத்துக்க முடியாதா என்ன? ஸ்கூலுக்கு கூட அனுப்பாம உன் கூடயே ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வர, அப்படி என்னதாண்டா உனக்கு எங்க மேல நம்பிக்கை இல்ல என்று இத்தனை நாட்களாக ரிஷியின் மேல் கோபத்தில் முகம் கொடுத்து கூட பேசாமல் இருந்த மீனாம்பிகை இன்று ரிஷியின் செய்கையால் மனம் பொறுக்க முடியாமல் கேட்டார். உங்க மேல நம்பிக்கை இல்லாமலாம் இல்லம்மா. குழந்தை என் கூடவும் யாஷிகா கூடவும் மட்டும் இருந்து பழகிட்டா. நாங்க வீட்ல இருக்கிற டைம்ல வேணா உங்க கூட இருப்பா. ஆனா நாங்க ரெண்டு பேரும் இல்லாம ஒரு நாள் ஃபுல்லா உங்க கூட இருக்கவே மாட்டா. அதனாலதான் என் கூடவே ஆபீஸ்க்கு கூட்டிட்டு போயிட்டேன் என்றான் ரிஷி. நீ வீட்ல இருக்கும்போதாவது குழந்தைங்க கிட்ட விட்டு பழகி இருக்கணும். அதை விட்டுட்டு போற வர இடத்துக்கெல்லாம் எல்லாம் அவளை தூக்கிட்டு திரிஞ்சுனா அப்புறம் அவ எப்படி எங்க கூட ஊட்டுவா? குடு குழந்தைய என்று கனிஷ்காவை தூக்கி கொண்டார் மீனாம்பிகை. சரி, பத்திரமா பாத்துக்கோங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன் என்று அவனது அறைக்கு சென்று விட்டான் ரிஷி. ரிஷியின் தலை மறைந்ததும் கனிஷ்காவை அனுஷாவிடம் கொடுத்தவர், யாஷிகா ரூம்ல குழந்தைக்கான ட்ரெஸ் எல்லாம் இருக்கும், நீ போய் அவளுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கூட்டிட்டு வா அனுஷா, அதுக்குள்ள நான் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கிறேன் என்றார் மீனாம்பிகை. யாஷிகாவின் அறைக்கு சென்றவள் கனிஷ்காவிற்கு உடை மாற்றிவிட்டு சாப்பிட அழைத்து வர, நீயே உன் கையால குழந்தைக்கு ஊட்டி விடானோ என்று ஒரு நெய் தோசையை பிளேட்டில் வைத்து கொடுத்தார் மீனாம்பிகை. ஆண்டி, அந்த சட்னி தொட்டு ஊட்டுங்க. ஆண்டி, சாம்பார் தொட்டு ஊட்டுங்க. ஆண்டி, இந்த சட்னி தொட்டு ஊட்டுங்க என்று ஒவ்வொரு வாய் தோசைக்கும் ஒவ்வொரு சட்னியையும் ருசித்து சாப்பிட்டாள் கனிஷ்கா. அடுத்து சூடான பொடி தோசையை வைத்தார் மீனாம்பிகை. தான் மட்டுமே சாப்பிட்டுக் கொண்டிருந்ததை கவனித்த கனிஷ்கா, ஆண்டி நீங்க சாப்பிடல என்று அனுஷாவிடம் கேட்க, இல்ல செல்லம், உங்க மாமா வந்த உடனே நாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம் என்றாள் அனுஷா. அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் இப்பவே ஊட்டி விட்டீங்க? நானும் மாமா கூடவே சாப்பிடுவேன்ல என்று அவள் மாமா புராணம் பாட ஆரம்பிக்கும் பொழுது அடுத்து ஒரு முட்டை தோசையை எடுத்து வந்து வைத்தார் மீனாம்பிகை. நீ குட்டி பாப்பா தானே, உனக்கு தொப்ப பசிக்கும் இல்லையா, அதனாலதான் உனக்கு சீக்கிரமே ஊட்டி விடுறேன். இரு, உன் தொப்ப ஃபுல்லாயிடுச்சுனா இல்லையான்னு பார்க்கலாம் என்று கனிஷ்காவின் வயிற்றில் கை வைத்து பார்த்தாள் அனுஷா. தொப்ப ஃபுல்லாயிடுச்சா ஆண்டி என்று கனிஷ்கா ஆசையுடன் கேட்க, இன்னும் கொஞ்சம் இடம் காலியா இருக்கே, உங்க மாமா வந்து ஊட்டி விட்டார்னா அதுவும் ஃபுல்லாயிடும் என்றாள் அனுஷா. அப்பொழுது ரிஷியும் ஆதிகேசவனும் அங்கு வந்து அமர்ந்தனர். ரிஷியை பார்த்ததும் அவனுடன் சென்று அமர்ந்து கொண்டாள் கனிஷ்கா. தாங்கள் இருவரும் எவ்வளவு மெனக்கெட்டு கனிஷ்காவை பார்த்து கொண்டாலும் யாஷிகாவும் ரிஷியும் இல்லாமல் அவள் தங்களுடன் இருப்பது கடினம் என்பதை புரிந்து கொண்டனர் மீனாம்பிகையும் அனுஷாவும். குழந்தைக்கு ஊட்டிவிட்டு கொண்டே தானும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தான் ரிஷி. நாலு வாய் சாப்பிட்ட உடனேயே, மாமா போதும், தொப்ப ஃபுல்லாயிடுச்சு என்றாள் கனிஷ்கா. சாப்பிடாம எப்படி ஃபுல்லாகும், எங்க நான் பாக்குறேன் என்று ரிஷி கனிஷ்காவின் வயிற்றை தொட்டு பார்க்க அதுவோ கல்லு மாதிரி இருந்தது. அனுஷா ஆண்டி தான் எனக்கு ஊட்டி விட்டாங்க மாமா, நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன்.
என்றாள் கனிஷ்கா. அனுஷா ஊட்டிவிட்டாள் என்று அறிந்ததும் கோபம் கொண்டவன், அம்மா, நான் உங்களை நம்பிதானே குழந்தைய உங்ககிட்ட கொடுத்தேன், ஆனா நீங்க எதுக்கு கண்டவங்க கிட்டயும் கொடுத்து குழந்தைக்கு ஊட்டி விட சொல்றீங்க என்று கோபமாக கேட்க, சும்மா இந்த கண்டவங்க கண்டவங்கன்னு சொல்றதெல்லாம் நிறுத்து ரிஷி. அனுஷாவும் நம்ம வீட்டு பொண்ணுதான், சின்ன குழந்தவ, இன்னும் எவ்வளவு நேரம் தான் சாப்பிடாம இருக்கிறது? அதனாலதான் அனுஷாவை ஊட்டி விட சொன்னேன். இதை வச்சு ஏதோ சண்டை போட்டுட்டு இருக்காம ஒழுங்கா சாப்பிடு என்றார் மீனாம்பிகை. ஒருமுறை மீனாம்பிகை ரிஷியை அடித்ததை பார்த்ததிலிருந்து எங்கே சண்டை என்றால் மீண்டும் தன் மாமாவை அவர் அடித்து விடுவாரோ என்று பயந்தவள், மாமா சண்டை வேண்டாம் என்று தன் ஆள்காட்டி விரலை ரிஷியின் வாயின் மேல் வைத்தவள், ஷ், பேசாம சாப்பிடணும் புரியுதா என்று தன் கண்களை உருட்டி உருட்டியே தன் மாமாவை மிரட்டினாள் கனிஷ்கா. பெண் குழந்தை என்றாலே ஒரு தனி அழகுதானே. அதுவும் அவன் கனிமா அப்படி கூறியதால் மறு பேச்சு ஏதுமின்றி அமைதியாக சாப்பிட்டு முடித்த ரிஷி கனிஷ்காவை தூக்கிக் கொண்டு அவனது அறைக்கு சென்று விட்டான். யாஷுமா என்ன பார்க்க வரமாட்டாங்களா மாமா? குழந்தை அவள் கேட்க, ஏண்டா செல்லம் அப்படி கேக்குற என்றான் ரிஷி. எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு மாமா என்று ரிஷியின் கழுத்தை கட்டி கொண்டாள் கனிஷ்கா. அப்புறமா ஒரு நாள் மாமாவை உன் அம்மா கிட்ட கூட்டிட்டு போறேன் சரியா என்று அப்போதைக்கு கனிஷ்காவை சமாதானம் படுத்தினான் ரிஷி. அடுத்து வந்த நாட்களிலும் கனிஷ்காவை பள்ளிக்கு அனுப்பாமல் தன்னுடனேயே வைத்துக் கொண்டான் அவன். இரவு தன் இரு மகன்களையும் தூங்க வைப்பதற்காக படுக்கை அறைக்கு சென்றாள் யாஷிகா. கதைகளை சொல்லியும் தலை கோதியும் அவர்களை தூங்க வைத்தவளுக்கு இன்று தன் மகளை எண்ணி தூக்கமே வரவில்லை. என்னதான் கனிஷ்கா தன் அண்ணனுடன் இருந்து கொள்வாள் என்று யாஷிகாவிற்கு நன்றாக தெரிந்தாலும் கனிஷ்கா பிறந்ததிலிருந்து ஒரு நாள் கூட தன் மகளை விட்டு பிரிந்திடாமல் இருந்தவளுக்கு இப்பொழுது மனம் பாரமாகி போனது. அப்பொழுது அந்த அறையின் கதவு திறக்கப்படும் ஓசை கேட்டதும் அது ரக்ஷித் தான் என்று நன்றாக தெரிந்தவள் உடனே தூங்குவது போல கண்களை மூடிக்கொண்டாள் யாஷிகா. மூவரும் தூங்கிவிட்டனர் என்பதை ஒரு உறுதி செய்து கொண்டு அந்த கட்டிலில் படுத்தவன் மூவரையும் சேர்த்து அணைத்தபடி கை போட்டு கொண்டான் ரக்ஷித். யாஷிகா அணிந்திருந்த நைட் டிரெஸ்ஸின் டாப் விலகி அவள் வெற்றிடையில் அவன் கைப்பட்டவுடன் இருவருக்கும் ஷாக் அடித்ததைப் போல ஒரு உணர்வு. என்ன இது, ஏதோ ஜில்லுன்னு இருக்கு என்று ரக்ஷித் தலையை தூக்கி பார்க்க அங்கு யாஷிகாவின் பளிங்கு இடையோ அவனுக்கு காட்சியளித்தது. மீனு தானா வந்து தூண்ல மாட்டுது என்று மனதில் நினைத்து கொண்டவன் அவள் வெற்றிடையை வருட அதில் உடல் சிலிர்த்தவளோ உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக் கொண்டாள் யாஷிகா. அவனது சூடான கை சில்லென்ற இடையை அழுத்தி பிடிக்க, தூங்குற மாதிரி நடிக்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு என்று நினைத்தவளோ ஒரு கட்டத்திற்கு மேல் தாக்கு பிடிக்க முடியாமல் அவனது கையை தட்டிவிட்டாள் யாஷிகா.